கோவை துடியலூரை அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் முல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பயின்று வருகின்ற மாணவனின் சாதனையை அங்கீகரித்த மூன்று உலக சாதனை அமைப்பினர். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிலம்பக்கலையை கற்றுத்தருவது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகள் கற்றுக்கொண்ட கலையை அனைவரும் பாராட்டும் வகையில் பல்வேறு முயற்சிகளின் அடிப்படையில் சாதனைகளாக மாற்றி அனைவரும் வியந்து போற்றும் வகையில் சாதனை பக்கங்களில் இடம் பிடிக்க செய்து வருகின்றனர். முல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அமைப்பினர் இதன் ஒரு பகுதியாக இன்று துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் அழகர்சாமி கீதா தம்பதியினரின் 14 வயதான கார்த்திக் கடந்த ஒரு ஆண்டுகளாக சிலம்ப கலைகளை கற்று வருகின்றார். இந்த நிலையில் உலக தேசிய புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இளைஞர்கள் மது, புகையிலை, கஞ்சா போன்ற தீய வஸ்துகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 6 மணி நேரம் இடைவிடாமல் ஒற்றை கைகளில் வாள் வீசி உலக சாதனை படைத்தார். இந்திய நாட்டில் யாரும் இதுவரை செய்யாத புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். இதனை Indian Book of World Records நிறுவனம், American Book of World Records மற்றும் யூரோப்பியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என மூன்று உலக சாதனை அமைப்பினர் இதனை அங்கீகரித்ததுடன் அதற்கான சான்றிதழ்களையும் இன்று வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் சத்தாம் ஹுசைன் மற்றும் Indian Book of Records Kovai மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் அதற்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி பெருமைப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சர்வதேச நடுவர்களாக பிரதீபா, பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு இதனை உறுதி செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அட்லி பிளாக் பெல்ட் அகாடமி தலைவர் ஆனந்தகுமார் இந்த போட்டியினை துவக்கி வைத்தார். இந்த போட்டியினை துவக்கி வைத்து இறுதியில் சான்றிதழ், பதக்கங்களையும் கோப்பைகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், மாணவர்களின் பெற்றோர் என பலரும் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ வர உள்ள இளைஞர்கள் எல்லாத்துக்கும் இப்போயே கேன்சர், அந்த புற்றுநோய் அந்த மாட்டம் வருது. எல்லோரும் யாரும் சிகரெட்டு, தண்ணி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி நான் வந்து இந்த உலக.
என்னுடைய பெயர் அழகர்சாமி. எனது மகன் கார்த்திக் சின்னவேடம்பட்டி முல்லை தற்காப்பு கலையில் பயிற்சி பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவர் வெற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதேபோல் நான் அவருக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர் அவர்களுக்கும் முல்லை தற்காப்பு மற்ற ஸ்டூடெண்ட் அவர்களுக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா புக் ஆஃப் உலக சாதனை புத்தகம், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகம், யூரோப்பியன் புத்தகத்துடைய தலைவர் பேசுகிறேன். கோவை மாவட்டத்துடைய தலைவர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் குமார் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு ஒற்றை கையில் வந்துட்டு வாள்வீச்சு பண்ணி தொடர்ந்து 6 மணி நேரம் இடைவிடாது வாள்வீச்சு செய்து இன்றைக்கி உலக சாதனை பண்ணியிருக்காரு. இந்த சாதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 புத்தகங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த சாதனை நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புற்றுநோய் தேசிய புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்றைக்கி வந்துட்டு கார்த்திக் குமார் அப்படிங்கிற மாணவர் வந்துட்டு இந்த உலக சாதனை வந்து நிகழ்த்திருக்காரு. இப்போ கூடிய வரக்கூடிய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புற்றுநோய், அந்த கஞ்சா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புகையிலை, அப்புறம் மது, இந்த மாதிரி தீய பழக்கங்களுக்கு அடிமைப்படுத்துறதுனால அந்த இதை வந்துட்டு விழிப்புணர்வு படுத்தும் வகையில் வந்துட்டு அதுலேருந்து அவங்க மீட்டு வரும் வகையில் வந்துட்டு இந்த சாதனை செய்து இன்றைக்கி அவர் வந்து உலக சாதனை பண்ணியிருக்காரு. இந்த சாதனை இது வரைக்கும் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த புக்குகள் இடம் பிடிக்கிறது. வாழ்வீச்சு அப்படிங்கிறது வந்துட்டு தொடர்ந்து 6 மணி நேரம் இது வரைக்கும் யாரும் பண்ணல. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் குமார் அப்படிங்கிற மாணவர் வந்து பண்ணியிருக்காரு. மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 ஹவர்ஸ் கிட்ட ட்ரைனிங் பண்ணுவார். இதுக்கான தீவிர பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 25 நாட்களாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த 25 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் ஆயிடுச்சு.